Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக வெட்டிங்லேருந்து எல்லா வகையான விசேஷங்களுக்கும் நம்ம எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியாக மாலை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி ரெட் ரோஸும் ஒயிட் ரோஸும் எடுத்துருக்கிறேன். ரெட் ரோஸை வந்து இந்த மாதிரி பாருங்கள், எல்லா ரோஸ்லேயுமே இந்த மாதிரி காம்பை நல்லா ஒட்டி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெட் ரோஸ்லேயும் எல்லாத்துலேயுமே காம்பை நல்லா ஒட்டி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒயிட்லேயும் அதே மாதிரி இந்த மாதிரி பாருங்கள், காம்பை இந்த மாதிரி ஒட்டி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற அடிப்பட்ட இதழ், கிழிஞ்ச இதழ், இந்த மாதிரி இதழ்கள்லாம் எடுத்துருங்க. நம்மளுக்கு வந்து நம்ம எடுக்கும்போது மொட்டாக இருந்தாலும் நம்ம மாலை கோர்த்துட்டு ஒரு 1 hour இல்லைன்னா ஒரு 2 ஹவர்ஸ்லேயே வெடிக்க ஆரம்பிச்சுக்கும். அடுத்து மாலை கோர்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான பைண்டிங் நூல் எடுத்துக்கோங்க. ஃபேன்சி ஸ்டோரில் கேட்டால் கிடைக்கும். அடுத்து நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. ஊசி வந்து ரொம்ப பெரிய ஊசியாக தான் இருக்கணும்னு இல்லை, சின்ன ஊசியாக இருந்தால் கூட போதும், எடுத்துக்கோங்க. அதில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் நம்மளுக்கு மாலை வந்து ஒரு 2 அடி 2.25 அடி இருந்தால் போதும். அதுக்கு தகுந்த மாதிரி நூல் நல்லா எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம பாருங்கள், ஒயிட் கலர் ரோஸ் கோர்த்துக்கலாம். ஒயிட் கலர் ரோஸை இந்த மாதிரி ஒரே ஒரு ரோஸ் மட்டும் கோர்த்துக்கலாம். நம்ம மாலை கோர்க்கிறதெல்லாம் இதே மெத்தடு தான். இதுக்கு பதிலாக நம்ம வேறு கலர் ரோஸ் கூட கோர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 4 இடத்துல ஒயிட் கலர் வச்சுக்க போகிறேன். மறுபடியும் மற்றதெல்லாம் ரெட்டு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஒரே ஒரு ஒயிட் கலர் ரோஸ் மட்டும் கோர்த்துட்டு மறுபடியும் 4 ரெட் கலர் ரோஸ் கோர்த்துக்கலாம். பாருங்கள், ரோஸு அடுத்தடுத்து நம்ம கோர்க்கும் போதே ரொம்ப போட்டுக்கிட்டு அழுத்தக்கூடாது. ஒன்று மேலே ஒன்றா மோதிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் சரி. இங்கே பாருங்கள், கேப் நூல் தெரியக்கூடாது, ஒன்று மேலே ஒன்றா மோதிக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கேப் இல்லாமல் கோர்த்துக்காங்க. அடுத்தது பாருங்கள், 4 ரெட் ரோஸ் கோர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஒயிட் கலர் ரோஸ் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி மோதிக்கிட்டு இருக்கிற மாதிரி கோர்த்துக்காங்க. அவ்வளோதான் பாருங்கள், இவ்வளோ நீட்டாக இருக்குது. கேப் இல்லாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து இடையில வைக்கிறதுக்காக கொஞ்சம் கிராண்டாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது. இது வந்துட்டு நம்மளுக்கு ஃபேன்சி ஸ்டோர்லேயே கிடைக்கும். இது வந்து பூ மார்க்கெட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கிக்காங்க. அங்கே தான் இந்த மாதிரியெல்லாம் இதை காட்டியே கேட்டமாக கூட தருவாங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லேயே ஃபோட்டோஸ்லேயே காட்டி கேட்டமாக கூட தருவாங்க. அவங்களே பேக்கெட்டில் வச்சுருப்பாங்க. இதே சின்ன சின்னதாக இருந்தால் 100 கிராம் 50 கிராம் இந்த மாதிரி கிராம் கணக்கில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பெருசாக இருந்ததுன்னா பீஸ் கணக்கில் தருவாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பால் கோர்த்துட்டு அடுத்து சென்டரில் பாருங்கள், ஹோல்ஸ் அவங்களே கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக கோர்க்க முடியும். அடுத்து ஒரு குட்டி பால் கோர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு பெரிய பால் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோர்க்கும் போது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். இது கிடைச்சா கோர்த்துக்காங்க. அப்படி இல்லையா இந்த பாலுக்கு பதிலாக இன்னும் 2 ரோஸ் எக்ஸ்ட்ரா கோர்த்துக்காங்க, அவ்வளோதான். மறுபடியும் ஒரு ஒயிட் கலர் ரோஸ் கோர்த்துக்கலாம். மறுபடியும் அதே மாதிரி 4 ரெட் கலர் ரோஸ் கோர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல கேப் இல்லாமல் கோர்த்துக்காங்க. நம்ம மொட்டை இருந்தாலும் பரவாயில்ல, கோர்த்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே வெடிச்சுக்கும். நல்லா தண்ணி தெளித்து வச்சிங்கன்னா வெடிச்சுக்கும். வெடிக்கிறத விட மொட்டா இருக்கும்போது பார்க்குறது தான் ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான். மறுபடியும் ஒரு ஒயிட் கலர் ரோஸ் கோர்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை இந்த மாதிரி விட்டு கட் பண்ணிக்கோங்க. மாலை இந்த மாதிரி மேல் பக்கமாக திருப்பி வச்சுக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதே மாதிரி இதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க. மேலே கீழே வர மாதிரி ஒரு பக்கம் குட்டி குட்டி ரோஸாக கோர்த்துட்டு ஒரு பக்கம் பெரிய ரோஸாக அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரே மாதிரி ஒரே அளவுகளோட மாலையை ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். அடுத்து மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். அதுக்காக இந்த மாதிரி கோல்டு கலரில் இருக்கிறதெல்லாம் மாலையோட குஞ்சத்துக்கு கோர்க்கறதுக்காக தான். இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா கூட தேவையில்லை. இந்த மாதிரி பால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மணி மாதிரி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில், என்கிட்ட கோல்டு கலர் இல்லை. கோல்டு கலர் இல்லாதனால நான் ஒயிட் கலர் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம மாலையோட குஞ்சத்துக்கு என்ன கலர் மணி யூஸ் பண்ணுறோமோ அதையே தான் கழுத்து சைடு யூஸ் பண்ணணும். நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே ஊசியில் கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கு நூல் போட்டுக்காங்க. ஒரு மணி எடுத்து இந்த மாதிரி லாஸ்ட்டு பக்கமாக கொண்டு வந்து கோர்த்து நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு 3 முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுக்காங்க. திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு ரோஸை பாருங்கள், காம்பு கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த ரோஸை வந்துட்டு கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. முன்ன மாலைக்கு வந்து மேலே பார்த்த மாதிரி கோர்த்தோம், இந்த மாதிரி இப்போ வந்துட்டு கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. அவ்வளோதான். பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வெட்டிங்க்கெல்லாம் ரெடி பண்ணணும்னா இந்த மாதிரி தான் ரெடி பண்ணணும். அடுத்து இந்த மாதிரி பீஸ் பார்த்திங்கன்னா கடையிலேயே கிடைக்கும், நம்மளுக்கு ஃபேன்சி ஸ்டோர்லேயே கிடைக்கும். இருந்தால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா கூட தேவையில்லை. நம்ம இதெல்லாம் வச்சு கோர்க்கும் போது கொஞ்சம் கிராண்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து நம்ம மணி கோர்த்துக்கலாம் பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கோல்டு கலர் இல்லை, அதனால் நான் ஒயிட் கலர் கோர்த்துக்கிறேன். கோல்டு கலர் கிடச்சிதுன்னா கோல்டு கலரே கோர்த்துக்கோங்க. இந்த இடத்துல ஒரு 9 மணி கோர்த்துக்கலாம் பாருங்கள். இதே வந்து குட்டி குட்டி மணியாக இருந்ததுன்னா ஒரு 15 வரைக்கும் கோர்த்துக்கலாம். இது நல்லா குண்டு குண்டாக பெருசாக இருக்கிறதுனால 9 பீஸ் மட்டும் போதும். அவ்வளோதான் பாருங்கள். நல்லா நீளமாக நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே 4 பீஸும் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 5 பீஸ் கூட ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி 3 பீஸ் வந்துட்டு ரெட் கலர் ரோஸ் வச்சும் 2 பீஸ் ஒயிட் கலர் ரோஸ் வச்சும் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஒரு சைடு 3 பீஸும் ஒரு சைடு 2 பீஸும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நூல் தெரியாத அளவுக்கு நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், மாலையோட குஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மாலையோட கழுத்து சைடுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு எல்லா கலர்லேயுமே white colour, gold colour, pink கலரில் எல்லா கலர்லேயுமே கிடைக்குது. இந்த மாதிரி நம்ம கழுத்துக்கு யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே பாருங்கள் ரோப்பெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு வந்து மாலை சைடு கழுத்து பக்கமாக கட்டிக்கலாம். அப்படி இல்லைனா பாருங்கள் நான் ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதே ஊசியில் கொஞ்சம் நீளமாக நூல் போட்டுக்கோங்க. நம்ம மாலையோட குஞ்சத்துக்கு வந்து எந்த மாதிரி மணி கோர்த்தமோ அதே மாதிரி மணியை இந்த இடத்துலையும் கோர்த்துக்கலாம். மணி வந்து சின்ன சின்ன மணியாக இருந்ததுன்னா நம்ம இதே மாதிரி 2 செட்டு கோர்த்து கழுத்து பக்கமாக 2 லேயர் வர மாதிரி கோர்த்துக்கலாம். மணி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா ஒரு லேயர் வர மாதிரியே கோர்த்துக்கோங்க, அதுவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நூல் விட்டுருங்க, அப்போ தான் நம்மளுக்கு முடிச்சு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நீளத்துக்கு இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். நம்ம ஒரு 10 சென்டிமீட்டர் மட்டும் கோர்த்துக்கலாம். நம்ம ஸ்கேல் வந்துட்டு சின்ன ஸ்கேல் இருக்குது இல்லைங்களா, ஒரு 10 சென்டிமீட்டருக்கு அந்த நீளத்துக்கு மட்டும் கோர்த்துக்கிட்டோமா போதும். 2 சைடுமே நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நீள நீளமாக நூல் விட்டுருங்க முடிச்சு போடுறதுக்கு. அவ்வளோதான் பாருங்கள், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மாலையை முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள். இந்த பெரிய பெரிய பால்லாம் கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா. கிடைக்கல அப்படிங்கும்போது அதுக்கு பதிலாக இன்னும் 2 2 ரோஸ் கோர்த்துக்கோங்க. மாலையோட குஞ்சத்துக்கு முடி போடுறதுக்கு இந்த மாதிரி எங்கேயும் கேப் இல்லாமல் நல்லா இறுக்கமாக 3 முடிச்சு 4 முடிச்சு போட்டுக்கோங்க.
முடிச்சு போட்டுட்டு பாருங்கள், மாலையோட கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா. இது வந்து நூல் வந்து நிறையா இருக்கிறதுனால முடிச்சு போடும்போது நல்லா குண்டாக பெரிய முடிச்சாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, முடிச்சு வெளியில் தெரியாத அளவுக்கு தான் நம்ம போடணும். அதனால் மும்மூணு நூல் விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாலையோட அந்த நூல்லையே ஜாயின் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ரெட்டையாக நூலை வந்து பிரிச்சுக்கிட்டு மாலையோட அடிப்பக்கமாக போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு அந்த சைடு ஒரு கொத்து, இந்த சைடு ஒரு கொத்து நூலை போட்டு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக 3 முடிச்சு 4 முடிச்சு போட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு முடிச்சு வந்து பெருசாக குண்டாக எங்கேயும் தெரியாது. அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மாலையோட கழுத்து பக்கமாக நம்ம ரெடி பண்ணி வச்சிடலைங்களா மணி, அதை வந்து இந்த இடத்துல நம்ம ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். ரோஸை வந்து கசக்காமல் கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், நம்ம கழுத்து பக்கமாக ரெடி பண்ணி வச்சதை இந்த இடத்துல 3 முடிச்சு 4 முடிச்சு நல்லா திருப்பி திருப்பி இறுக்கமாக போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை ரொம்ப ஒட்டியும் கட் பண்ணாதீங்க, பிரிஞ்சுக்கும். கொஞ்சம் விட்டு விட்டு கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த சைடு முடிச்சு போட்டுக்கலாம். 3 முடிச்சு 4 முடிச்சு போட்டுக்கோங்க. எங்கேயும் கேப் இருக்கக்கூடாது, மணிக்கு இடையிலையும் கேப் இருக்கக்கூடாது, நம்ம முடிச்சு போடுற இடத்துலையும் கேப் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது.
அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நீட்டாக அழகாக எல்லா விசேஷங்களுக்குமே நம்ம வீட்டில் நடக்கிற எல்லா விசேஷங்களுக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.